அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் என்றால், நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு RRBலேருந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஸ்பெஷல் ஃபோர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இது முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் கிடையாது, முற்றிலும் உண்மை. ஓகே, இப்போ என்ன தகவல் வந்து பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இரண்டு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்காங்க. RPF 01 2024 sub inspector, அதே போல் RPF 02 2024 constable. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஓப்பன் ஆகுது. க்ளோஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 14/5/2024 க்ளோஸ் பண்ணுறாங்க. அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். இது ஃபேக் கிடையாது, முற்றிலும் பார்த்தீங்கன்னா ரியலாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பே சேலரி பார்த்தீங்கன்னா சம்பி கமிஷனோட வந்து 6 இது கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் ஃபார் ரெக்யூர்மெண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். இவங்க சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 35,400 ரூபா கொடுக்காங்க. மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1P1 இருக்குது. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 28 வயசு முதல் 20 வயசு முதல் 28 வயசு வரை வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். இதுக்கான மொத்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா 452. RPF கான்ஸ்டபிளுக்கு வந்து 3 விதமான இருக்குது. 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 26,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. கான்ஸ்டபிளை பொறுத்த வரைக்கும் மொத்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 4208 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 46,060 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்ளை பண்ணலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4660 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வந்து 500 ரூபாவும், SC ST PW candidates வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் ஓகேங்களா, நீங்கள் எங்கே நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எங்கே கொடுத்துருக்காங்க கண்டிப்பாக வந்து பார்த்து செக் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய்டும். கண்டிப்பாக இந்த தகவல் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.